விங் கமாண்டர் வியோமிகா சிங் இந்த பேரோட அர்த்தம் வானத்தில் வசிப்பவள். அவங்க சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே நான் வானத்தை ஆள போறேன்னு கனவு கண்டவங்க. இவங்க குடும்பத்துல முதல் நபரா ராணுவத்துல இணைந்து இந்திய விமானப்படையில ஹெலிகாப்டர் பைலட்டா பணிபுரியிறாங்க. டூ தௌசண்ட் ஃபோர்ல விமானப்படையில இணைந்து டூ தௌசண்ட் செவன்டீன்ல விங் கமாண்டரா உயர்ந்தாங்க. டூ தௌசண்ட் நைன்டீன்ல நிரந்தர பணி ஆணையம் பெற்று பெண்களுக்கு பெருமை சேர்த்திருக்காங்க வியோமிகா சிங். அவங்க சீட்டா, செட்டாக் போன்ற ஹெலிகாப்டர்களை இயக்கி ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரத்துக்கும் மேல பறந்தவங்க. ஜம்மு காஷ்மீர், வடகிழக்கு மாநிலங்கள் போன்ற கடுமையான இடங்கள்ல பணிபுரிஞ்சிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டில அருணாச்சல் பிரதேஷ்ல கடுமையான புயல் காற்றுல மக்களை மீட்கிற பணியில பணியாற்றியிருக்காங்க. அதை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல மவுண்ட் மணிரங் மலையேறுதல் பயணத்துல முப்படைகளின் பெண்கள் குழுவுல இடம்பெற்று இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி ஐம்பது அடி உயரத்தை எட்டினாங்க Vyomika. May seven two thousand twenty ஃபைவ்ல பாகிஸ்தான்ல இருக்க பயங்கரவாத முகாம்களை அழித்த ஆபரேஷன் சிந்தூர், அதை பத்தி உலகத்துக்கு எடுத்துரைத்தாங்க wing commander Vyomika Singh. Colonel Sofiya Qureshi மற்றும் வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரியுடன் இணைந்து இந்தியாவோட வலிமையை உலகிற்கு காட்டினாங்க. பெண்களின் தலைமைத்துவத்தை உலகமே பாராட்டுது இன்னைக்கு. ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டதையும் பொதுமக்களுக்கு எதுவும் தீங்கு ஏற்படலைன்றதையும் அவங்க தெளிவா அழகா விளக்கினாங்க. வியோமிகா சிங் ஒரு வீரர் மட்டும் இல்ல, அவங்க ஒரு உத்வேகம். பெண்கள் எதையும் சாதிக்க முடியும் என்பதற்கு இவங்களும் ஒரு உதாரணம். இவங்க பல பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்காங்க. இளைஞர்கள், குறிப்பா பெண்கள் இவங்களை பின்பற்றி இராணுவத்துல இணைய ஆசைப்படுற அளவுக்கு அவங்களுடைய பேச்சு கெத்தா இருந்தது.